ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தற்போது நெத்தனியாகு அவர்கள் பரபரப்பாக ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதற்கு பதிலாக ஈரானும் வந்து அவர்களுடைய தரப்பிலிருந்து வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஹிஸ்புல்லாவை தாக்குவதற்காக நார்த் லெபனான்ல படைகளை வந்து உள்ள அனுப்ப போறாங்க இஸ்ரேல். இப்போது காசாலிருந்து நிறைய படைகளை வந்து பின்வாங்க போறதாகவும் அதில் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை குறித்து நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. இந்த தொகுப்புல அதை தான் பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம பார்த்துட்டு இருக்க போர் எல்லாமே பார்த்தா இஸ்ரேல் விசஸ் ஹமாஸாக போய் கொண்டிருக்குது. அடுத்தது வந்து பார்த்தா இப்ப இன்னொரு போரை தொடங்குறாங்க. இது இஸ்ரேல் விசஸ் ஹிஸ்புல்லாவா இருந்துட்டு இருக்கு. அங்க ஹிஸ்புல்லா அப்படிங்கறது வந்து பார்க்கும்போது ஒரு குழுவாக இருந்து கொண்டிருக்காங்க. அங்கிருந்து இஸ்ரேலை தாக்கி கொண்டிருக்காங்க. அதனால அந்த குழு எங்க இருக்காங்கன்னு பார்க்கும்போது லெபனான்ல இருக்காங்க. அதனாலதான் ஹமாஸ் அப்படிங்கிறது ஒரு இயக்கமாக ஒரு குழுவாக இருந்தாலும் சரி, அவங்க தான் வந்து அங்க ரூலிங் பார்ட்டியாக இருந்திருக்காங்க. அவங்கள தவிர அங்க யாரும் வேற யாரும் ரூலிங் பார்ட்டியா இல்லை. காசா அப்படிங்கக்கூடிய ஒட்டுமொத்த நிலப்பரப்பையும் பார்த்தா அவங்க கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு இருந்துட்டு இருக்குது. அவங்களுக்கு தான் வந்து மக்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஹமாஸ் வந்து இஸ்ரேலை தாக்கினாலும் ஒட்டுமொத்த காசாவையும் தான் இஸ்ரேல் பதிலுக்கு தாக்கி கொண்டிருக்கு. இப்ப இன்னொரு முறையில பார்க்கும்போது ஹிஸ்புல்லா தாக்குதல் செய்து கொண்டிருக்காங்க. அவர்களை எதிர்த்து இஸ்ரேலும் போரை தொடுக்க போறாங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயம் பார்த்தா ஹிஸ்புல்லாவை எதிர்த்து தான் இவங்க வந்து போரை தொடுக்க போறாங்க. வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஹிஸ்புல்லா மேல தாக்குதல் பண்ணுவாங்க. இவங்க எப்பயுமே வழக்கமா செய்யக்கூடிய ஒரு விஷயம் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை தான் குறி வைப்பாங்க. அப்படி பொதுமக்களை குறி வைக்கும் போது என்ன ஆயிருன்னா வேற வழியே இல்லை, லெபனான் கவர்மெண்ட் அந்த போரை வந்து எடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும். அந்த குறிப்பிட்ட ஹிஸ்புல்லா அப்படிங்கக்கூடிய இயக்கத்தை மட்டும் தாக்கிட்டு இருக்க வரையும் அங்க இருக்கக்கூடிய போராளிகள் மேல வந்து தாக்குதல் நடக்கிற வரையும் ஹிஸ்புல்லா விஷயத்திலும் லெபனான் உள்ள நுழைய மாட்டாங்க. ஆனா பொதுமக்கள் மேல தாக்குதல் நடக்கும்போது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் உள்ள போராக மாறிவிடும். அதனால இஸ்ரேல் இறங்குறாங்க அப்படின்னா நேரடியாக லெபனானோடும் சண்டைக்கு போறாங்க அப்படிங்கிறத அர்த்தம். மறைமுகமாக வெறும் ஹிஸ்புல்லாவோடு மட்டும் இவங்க சண்டை இருக்காது. அதை தான் இன்னைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களும் வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காசாவுல வந்து கிட்டத்தட்ட நாங்க ஜெயிச்சிட்டோம், அடுத்த டார்கெட் அப்படிங்கிறது எங்களுக்கு லெபனான் தான். அங்க இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவை நாங்க வந்து அழிக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். நார்த்தன் பார்டர் வரையும் படையை அனுப்ப போறோம் அப்படின்னு இருக்காங்க. அங்கதான் வந்து பார்த்தா ஹிஸ்புல்லா வந்து போர் செய்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துலதான் இவங்க வந்து படையை அனுப்புறேன்னு சொல்றாங்க. அதே சமயத்துல இதுக்காக காசா போர் உடனே நின்றுன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்காதீங்க. காசாக்குள்ள கொஞ்சம் படைகள் இருக்குமா, மீதமுள்ள படைகளை தான் லெபனானுக்கு நாங்க அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காசாக்குள்ள இவங்க இதுவரை ஜெயிக்கவே இல்லை, அடி வாங்கி கொத்து கொத்தாக இறந்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை அவர்களுடைய இராணுவத்திலிருந்தே வெளியிட்டு இருக்காங்க தொடர்ந்து ஒரு வாரமாக. இருந்தாலும் வந்து நெத்தன்யாகு காசால நாங்க ஜெயிச்சிட்டோம், இப்ப நாங்க போய் லெபனானை தாக்க போறோம், அதே நேரத்துல காசாலையும் சில படைகள் இருந்து சண்டை போடும்னு சொல்லியிருக்காரு. இந்த பேட்டியின் மூலமாக இதுவரையும் வந்து ஒரு வாரமாக நாங்க போரை ஆரம்பிப்போம், எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, எங்களுக்கு வந்து பர்மிஷன் வந்திருக்கு, இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் இன்னைக்கு வெளிப்படையாக நெத்தன்யாகு வந்து நாங்க நார்த்தன் பார்டருக்கே வந்து லெபனான்ல போக போறோம், ஹிஸ்புல்லாவை போய் அழிக்க போறோம்னு சொல்லிட்டு பகிரங்கமாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்துல தங்களை நியாயப்படுத்திக்கிற மாதிரி என்ன வார்த்தை சொல்றாங்கன்னா, தொடர்ந்து சண்டை போடணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு விருப்பம் இல்லை, வேற வழி ஏதாவது இருக்கான்னு யோசிச்சு பார்த்தோம், ஆனால் எதிரிகள் வந்து எங்களோடு வந்து போறதா விரும்புறாங்க, அதனால நாங்க வந்து போருக்கு தயார்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க.
இவங்க பேசுறதெல்லாம் கேட்டா இவங்க ஏதோ நல்லா உங்களாட்டம் இருக்கிற மாதிரியும் இவர்களை வந்து யாரோ வம்புக்கு இழுக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனா இவர்கள் வந்து காசால இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை கொல்றாங்க அப்படிங்கறதுக்காகத்தான் லெபனான்ல இருந்து இஸ்ரேல் மேல தாக்குதலே நடக்குது. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் வரையும் வந்து புரிஞ்சு வச்சிருக்காங்க. இந்த போர் தொடர்ந்து கொண்டு இருக்கிறனால மட்டும்தான் நம்மளுடைய பிணை கைதிகளும் காசால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. லெபனான்ல இருந்து நமக்கு தாக்குதலும் வந்துட்டு இருக்கு. அந்த போரை முதல்ல நிறுத்தினாவே இது ரெண்டும் நின்றுன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க போரை நிறுத்துறதை விட்டு போட்டு இன்னொரு போரை தொடங்குறதுக்கு ஒரு காரணத்தை கற்பித்துக் கொண்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இவர் இப்படி பேட்டி கொடுத்தா, இன்னொரு பக்கம் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசாவில் அமைதி திரும்பும் வரை நாங்க ஓய மாட்டோம், அங்க இருக்கக்கூடிய உங்களுடைய இஸ்ரேலிய படையை நீங்க பின்வாங்குங்க, காசா மக்களை கொல்லாதீங்க, காசால இருந்து வெளியே வாங்க, அப்படி இல்லாட்டினா வேற வழியில எங்களுக்கும் போர் தொடுக்கிறதா ஒரே வழி அப்படின்னு இருக்காங்க. நாங்களும் ஓய மாட்டோம், உங்களை வந்து அப்பப்ப எப்படி தாக்கிட்டு இருக்கோம் அதே மாதிரியே தாக்கிட்டே இருப்போம், நீங்க வெளியே வர வரையும் அப்படின்னு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாங்க, எங்கள்கிட்ட புதிய புதிய ஆயுதங்களும் இன்டெலிஜென்ஸ் கேப்பபிலிட்டிஸும் இருக்கு. முன்னாடி அந்த மாதிரி எங்கள்கிட்ட இல்லை, ஆனா இப்ப அதெல்லாம் இருக்குது. அதனால நாங்க என்ன பண்ணுவோம்னா இஸ்ரேலுடைய மெய்ய பகுதி வரையும் நாங்க தாக்குவோம்னு சொல்றாங்க. இஸ்ரேலுடைய வடக்க மட்டும் அவங்க தாக்குவோம்னு சொல்ல, இஸ்ரேலுடைய மெய்ய பகுதி வரையும் நாங்க தாக்குவோம்னு சொல்றாங்க. இங்க இன்டெலிஜென்ஸ் கேப்பபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம இப்ப இரண்டு மூன்று நாட்களாகவே பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து லெபனான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல்ல இந்தந்த இடங்கள் இருக்குது, இந்த இடத்துலதான் வந்து போர் வாகனங்கள் நிறுத்துவாங்க, இங்கதான் விமானங்கள் இருக்கும், இங்கதான் வந்து அணு ஆயுதம் இருக்கும், இதெல்லாம் தான் வந்து துறைமுகம், இதெல்லாம் தான் வந்து சரக்கு கப்பல்கள், குடியிருப்புகள், கவர்மெண்ட் பில்டிங்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுக்கே வந்து மேப் போட்டு காமிச்சிருக்காங்க. பாருங்க, நீங்க தெரியாதுன்னா நினைச்சுக்க வேண்டாம், எங்களுக்கு எல்லாமே தெரியும்ட்டு. அதை தான் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கல, ஆனா இப்ப இதெல்லாம் கிடைச்சிருச்சு. அதனால நாங்க என்ன பண்ணுவோம்னா, ஏதோ ஒரு எல்லையில மட்டும் வந்து தாக்குதல் நடக்கும்னு நினைக்காதீங்க, நடு பகுதி மைய பகுதி வரையும் நாங்க இஸ்ரேலை நோக்கி வருவோம் அப்படிங்கிறதை ஹிஸ்புல்லா சொல்லியிருக்காங்க. அப்படி தாக்குதல் நடத்தப்பட்டா தலைநகரமே ஸ்தம்பித்து போகக்கூடிய நிலைமைதான் இஸ்ரேல்ல ஏற்படும். ஒரு நாட்டுடைய மைய பகுதிக்கே வந்துட்டாங்க அப்படிங்கும்போது ஒட்டுமொத்தமாக தோக்கக்கூடிய நிலைமை வந்துடும். இன்னும் தொடர்ந்து சொல்றாங்க, நாங்க இதுவரை எல்லா ஆயுதத்தையும் உங்கள்கிட்ட காட்டிட்டோம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? கிடையவே கிடையாது. இதுவரையும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தாக்குதலாகட்டும், காசால இருந்து வரக்கூடிய ஏவுகணைகளாகட்டும், அதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து சொற்பமானதுதான். எங்களுடைய எதிரிகளுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்க பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நீங்க எங்களை தாக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நாங்க வந்து இன்னுமே அதிசக்தி வாய்ந்த ஏவுகணைகளா வைத்திருக்கோம் அப்படிங்கிறதை வந்து ஹிஸ்புல்லா சொல்றாங்க. அது எல்லாருமே ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இஸ்ரேல் தரப்புல இருந்தே அதை ஒத்துக்கொள்றாங்க. ஹிஸ்புல்லாட்ட அதெல்லாம் இருக்கும்னு சொல்லி அமெரிக்காவுடைய இன்டெலிஜென்ஸும் சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லா வந்து இதுவரையும் பயன்படுத்தியதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஏவுகணைகளா வச்சிருப்பாங்க. அதனால நீங்க போய் அவங்கள்ட்ட வம்பை இழுத்துறாதீங்கன்னு தான் வந்து அமெரிக்கா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு பக்கம் இஸ்ரேல்ல என்ன கேள்விப்பட்டோம், அங்க இருக்கக்கூடிய எல்லை பகுதியில இருந்த மக்களை வந்து இஸ்ரேல் வெளியேற்றி ஒரு பத்திரமான இடத்துல வச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோமா? அதே மாதிரி லெபனான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து தங்களுடைய படையை வந்து நகர்த்தி கொண்டிருக்கிறதுனால எல்லை பகுதி முழுவதும் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளோடு பெரும் படையை அங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து இஸ்ரேல் வந்து உள்ள நுழையறதுக்கு வந்தாங்கன்னா அவர்களுக்கு உத்தரவாதம் இல்லைங்கிற அளவுக்கான எல்லா விஷயத்தையுமே வந்து ஹிஸ்புல்லா தயாரிச்சு வச்சிருக்காங்க. அதே நேரத்துல காசா போரும் இஸ்ரேல் போரும் இருக்கிற மாதிரி ஹிஸ்புல்லா போரும் இஸ்ரேல் போரும் இருக்காது. ஏன்னா ஹிஸ்புல்லா அப்படிங்கிறவங்க ஹமாஸோடு வந்து வலிமையானவங்க அப்படிங்கிறதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்காது. அவர்களிடத்துல எல்லா வளங்களும் இருக்குது. அவங்க ஒரு சுதந்திரமான நாட்டுல இருக்கிறாங்க. ஈரானுடைய ஃபுல் சப்போர்ட் அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது அப்படிங்கறனாலையும் போர்ல அவங்களே வழினாதான் வந்து ஜாயின் ஆயிருக்காங்க. ஹமாஸ் பார்த்தா கூட அவங்க வந்து அடக்குமுறையை தாங்க முடியாம தான் அவங்க தங்களுடைய சுதந்திரத்துக்காக வந்து இந்த போரை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா வந்து ஹிஸ்புல்லா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி வாலண்டியரா வந்து ஜாயின் ஆயிருக்காங்க. அப்படிங்கும்போது எல்லா சக்திகளும் இருக்கிறவங்க தான் அப்படி வாலண்டியரா வம்புக்கு வர முடியும். அதுலயும் வந்து அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு ஈரானுடைய ப்ராக்சிஸ்னா யாருன்னு கேட்டா ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிஸ், இவங்க மூணு பேர்த்த தான் சொல்லுவாங்க. அவங்க மூணு பேர் தான் பெரும் குழுவாக அவங்க வந்து கணக்கிடுறாங்க. ஈரானுக்கு பின்புலமாக இருந்து ஈரானுடைய சப்போர்ட்டா இருந்து வந்து செயல்படுறாங்க. அதனால வந்து ஈரானுடைய ப்ராக்சிஸை தான் முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அழிக்கணும், அதுக்கப்புறம் தான் ஈரானை அடிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா தொடர்ந்து வந்து ஈரானுடைய ப்ராக்சிஸா வந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கடல்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்கா ஹவுதிஸ் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சண்டை தான் போட்டுட்டு இருக்காங்க, ஆனா ஜெயிக்கல. அதே மாதிரிதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் வந்து காசாக்குள்ள வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவங்க வேணா வாயில வந்து ஜெயிச்சிட்டுன்னு சொல்லலாம், அதை யாருமே நம்ப மாட்டாங்க. ஜெயிச்சிருந்தாங்கன்னா இருநூத்தி அறுபது நாளையும் தொடர்ந்து போர் போகணுங்கக்கூடிய அவசியமே கிடையாது. மூன்றாவது இப்ப ஹிஸ்புல்லா டீம் வந்து தாக்க ஆரம்பிக்க போறாங்க. ஒட்டுமொத்தமாக ஈரானுடைய அனைத்து துணைப்படையோடும் ஒரே நேரத்துல இவங்க போரிட போறாங்க. ஆனா இந்த தடவை அதை எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இது தற்கொலை முயற்சிக்கு சமம். இந்த தாக்குதலை அவங்க தொடங்குறாங்கன்னா அவங்கள அவங்களே வந்து தற்கொலை செய்து கொள்ள போறாங்க அப்படிங்கிறதை சொல்றாங்க. எப்படி அமெரிக்கா கடல்ல போய் ஹவுதிகள்கிட்ட செம்மையா மாட்டி அடி வாங்குறாங்களோ அதே மாதிரி ஹிஸ்புல்லாவை போய் தொட்டுட்டாங்கன்னா இஸ்ரேல் வந்து செம்மையா அடி வாங்குவாங்க. இதுவரையும் வந்து இராணுவ ரீதியாகத்தான் காசால தோல்த்துட்டு இருந்தாங்க. ஆனா வந்து பார்த்தா பொதுமக்களுக்கோ இல்ல அவர்களுடைய கட்டமைப்புக்கோ எதுவும் ஆகாம இருந்துச்சு. ஆனா ஹிஸ்புல்லாவை போய் தொடரும்போது அவர்கள் மத்திய பகுதி வரையும் வருவாங்க. முக்கியமாக எல்லைகள்ல போர் பதற்றம் ஏற்படும். எல்லைகள் அப்படின்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் பார்டர்ல தான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. லெபனானுடைய நார்த்தன் பார்டர்ல நாங்க வந்து ஆட்களை குவிக்கிறோம்ட்டு வந்து இஸ்ரேல் சொல்லுது. ஹிஸ்புல்லா என்ன சொல்றாங்க, நாங்களும் பார்டர்ல என்ன பண்ணிருக்கோம், நூற்றுக்கணக்கான மிசைலோடு ஆயிரக்கணக்கான நபர்களோடு கொண்ட படைகளை நிறுத்தி வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பார்டர்ல சண்டை போட ஆரம்பிப்பாங்க. ஆனா ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும்னா அதுக்கப்புறம் வந்து உள்ள ஊடுருவ ஆரம்பிப்பாங்க. அந்த இடங்களை அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து போய் பொதுமக்கள் வரையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அண்ட் அதுலயும் மிக முக்கியமாக நம்ம நேற்றே சொன்னோம், ஆயிரக்கணக்கான பேர் வந்து ஹவுதீஸ்ல இருந்து வந்து ஜாயின் ஆயிருக்காங்க. ஹிஸ்புல்லாவோட வந்து ஜாயின் ஆயிருக்காங்க, நிறைய பேர் வந்து ஜாயின் ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒரே காரணம் என்ன, காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் அங்க வந்து அநியாயமாக கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த வெறியின் காரணமாகத்தான் எல்லாரும் வந்து இந்த மாதிரி போருக்கு வந்து தானாகவே வந்து இணைந்து கொண்டிருக்காங்க. நம்ம சவுதி போன்ற நாடுகள், துருக்கி போன்ற நாடுகள்கிட்ட எதிர்பார்த்ததை ஹவுதீஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தான் செய்து கொண்டிருக்காங்க. இதை பத்தி இன்னைக்கு ஈரானும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, ஹிஸ்புல்லா அவங்களுடைய துணைப்படையாக இருக்கிறதுனால தன்னையும் லெபனானையும் காக்கும் திறன் அப்படிங்கிறது ஹிஸ்புல்லாட்ட இருக்குது. இவர்கள் மீது இஸ்ரேல் கை வைப்பது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு நல்லது கிடையாது. இந்த போருடைய பெரிய தோல்வியாளராக இஸ்ரேல் தான் இருக்கும்னு சொல்லி இன்னைக்கு ஈரான் அறிவிச்சிருக்காங்க. இதை பத்தி அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, அமெரிக்கா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. ஆனாலும் வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய காங்கிரஸ் இருக்கே, யூஎஸ் காங்கிரஸ், அங்க இருக்கக்கூடிய பார்லிமெண்ட், அங்க வந்து பார்த்தா நெத்தனியாவுக்கு எதிர்ப்பான குரல்கள் எழுந்து கொண்டிருக்கு. இப்ப வரக்கூடிய ஒரு சில தினங்கள்ல வந்து நெத்தனியாகு அங்க வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்க போறாரு. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தா நாங்க வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா மக்கள்கிட்ட காமிச்சாதான் அவங்களுக்கு ஓட்டு வரும். அதனால வந்து ஜோ பைடன் அவர்கள் கூப்பிட்டுருக்காங்க. இவர்களும் வந்து என்ன பண்ணலான்னு இருக்காங்க, நெத்தனியாகு போலான்னு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் மக்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, எதுக்கு நீங்க அவரை வர சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் வந்து எப்ப பார்த்தாலும் பேட்டி கொடுக்கும்போது நம்முடைய ஜோ பைடனை வந்து தப்பா தான் பேசிட்டு இருக்காரு, குறை சொல்லிட்டே இருக்காரு, திட்டிகிட்டே இருக்கிறாரு, பழி போட்டுட்டே இருக்காரு அப்படிங்கிறதை வந்து சொல்லியிருக்காங்க. அத்தனைக்கும் ஜோ பைடன் அவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டு இருக்காங்க. எல்லா உதவியும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், ஆயுதங்களை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம், இருந்தாலும் அமெரிக்கா எங்களுக்கு உதவலைன்னு சொல்லிட்டு தானே இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு நாளைக்கு எலெக்ஷன் வரும்போது நஷ்டம் தானே, இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் ஜோ பைடன் வந்து அவரை மறுக்க முடியாது. காரணம் என்னன்னா, அங்க வரக்கூடிய ஆட்சியாளர்கள் அனைவருமே வந்து பார்த்தா இஸ்ரேலை ஆதரிப்பது அப்படிங்கிறது அவர்களுடைய தலையெழுத்து. அதனால ஜோ பைடனை பத்தி என்னதான் வந்து நெத்தனியாகு சொன்னாலும் வந்து ஜோ பைடன் கூப்பிட வேண்டிய நிலைமை இருக்கு. அதுல ஒரு ரெண்டு விஷயம் சொல்றாங்க எல்லாரும் காரணமாக. ஒண்ணு, இது வந்து வெளிப்படையாக அவங்க நடத்தக்கூடிய நாடகம்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப வந்து நெத்தனியாவுக்கு வந்து ஜோ பைடன் அடுத்த தடவை ஆட்சிக்கு வருவதை விடவும் ட்ரம்ப் ஆட்சிக்கு வருவது ரொம்ப முக்கியமா இருக்கு. அதனால என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, ஜோ பைடனை பத்தி கொஞ்சம் எச்சாவே வந்து பேட்டியில ஒன்னு ரெண்டு வார்த்தைகளை விட்டுட்டு தான் இருக்காரு. அவர் எங்களுக்கு வந்து ஆயுதமே கொடுக்கல, அவர் எங்களுக்கு ஹெல்ப்பே பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்காரு. இது அவர்களுக்கு பார்த்தா சிறுபான்மையுடைய ஓட்டை கொடுக்கும். ஆனா மிக முக்கியமாக அங்க வந்து பார்த்தா யூதர்களும் ஜியோனிஸ் ஆட்டு ஜியோனிசத்துக்கு ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. அப்படிங்கும்போது அது அவர்களுக்கு மைனஸா போகும். இப்ப ட்ரம்ப் தான் வேணும் அப்படிங்கிறதுல நெத்தனியாகு உறுதியாக இருக்காரு. ட்ரம்ப் வந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனை இன்னும் பெருசாகும், அது வந்து நெத்தனியாகுடைய ஆட்சியை தக்க வைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான வேலையும் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது எல்லாமே வந்து பார்க்கும்போது மூன்றாம் உலக போரை கொண்டு வந்துருமோ அப்படிங்கக்கூடிய அளவுக்கான அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க ஐநான்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணதே மூன்றாம் உலக போர் வந்துடக்கூடாது, இரண்டாம் உலக போரோட போதும் இந்த உலகம் பட்ட கஷ்டம்னு கொண்டு வந்தாங்க. ஆனா ஐநா தினமும் வந்து அறிக்கையை மட்டும் தான் விடுறாங்க, வேற எதுவுமே செய்ய முடியல. ஒரு சின்ன நாடா இருந்தா அவங்க மேல பொருளாதார தடையை போட்டு அவங்களை ஒண்ணுமில்லாம பண்ணிடுவாங்க. எத்தனையோ நாடுகள், ஈராக் போன்ற நாடுகள், ஈரான் போன்ற நாடுகள் எல்லாம் நிறைய கஷ்டத்தை அவங்க கொடுத்துட்டாங்க. ரைசி மரணத்துக்கு வந்து பார்த்தா பொருளாதார தடையே ஒரு காரணமா போச்சு. அந்த அளவுக்கு வந்து பண்ணவங்க. ஆனா இஸ்ரேலையோ அமெரிக்காவையோ அவங்க ஒண்ணுமே செய்ய முடியாம இருக்கிறாங்க. அவங்க இருக்கும் போதே மூன்றாம் உலக போர் வந்துருமோங்கிற அளவுக்கு நிலைமை வந்திருக்கு. ஐநா வந்து எதுக்காக ஃபார்ம் பண்ணாங்களோ அதனுடைய பலனே இல்லாம போக போகுது. கூடிய சீக்கிரமே இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவும் தாக்கி கொள்ளக்கூடிய நிலைமை தான் அதிகமாக இருக்கு.